Chennai Thiruvotriyur Thiruvalluvar கலைக்கூடத்தில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் பதினேழு கோடியே இருபது லட்சம் செலவில் மூன்று தளங்களை கொண்ட சமுதாய நலக்கூடம் கட்டுவதற்கு எம்எல்ஏ அடிக்கல் நாட்டினார். சென்னை திருவொற்றியூர் திருவள்ளுவர் கலைக்கூடம் உள்ளே வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பதினேழு கோடியே இருபது லட்சம் ரூபாய் செலவில் சுமார் பதிமூன்றாயிரம் அடி கொண்ட அளவில் மூன்று தளங்கள் கொண்ட சமுதாய கூடம் கட்டுவதற்கு இன்று திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் மற்றும் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு ஆகியோர் பூமி பூஜை போட்டு அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் மண்டல அலுவலர் விஜய் பாபு மற்றும் பொறியாளர்கள், செயற்பொறியாளர்கள், திமுக மூத்த நிர்வாகிகள் ராமநாதன், கவுன்சிலர்கள் பானுமதி சந்தர், சரண்யா கலைவாணன், மண்டல மருத்துவர் அலுவலர் லீனா மற்றும் பொதுமக்கள், திமுகவினர், மாநகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மண்டலம் ஒன்றில் பதினான்கு வார்டுகளில் உள்ள பொதுமக்களுக்கான மொபைல் ஆம்புலன்ஸ் சேவையை ரிப்பன் வெட்டி திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் மற்றும் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு ஆம்புலன்ஸை ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். இந்த ஆம்புலன்ஸ் மூலம் பொதுமக்களுக்கான இரத்த அழுத்தம், இசிஜி, சர்க்கரை அளவை, காய்ச்சல் உள்ளிட்ட நோய்களுக்கு இதில் ஒரு மருத்துவர் உடன் செவிலியர் என்று மருத்துவம் பார்ப்பதாக தெரிவித்தார்.